ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பக்ரீத் இல்லையா, அதனால் புது ட்ரெஸ் போட்டு குளிச்சுட்டு ரெடியாகி வந்தாச்சு. வெளியில் தான் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தேன். காலையிலேயே குளிச்சுட்டேன். தலையை மட்டும் துணி போட்டு கட்டி வச்சுருக்கேன். தொழுதும் முடிச்சாச்சு. இப்போ அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. பாப்பாவை வந்து குளிக்க வச்சுட்டு ரெடியாக்கணும். தலை ரொம்ப ஈரமாக இருந்துச்சா காயவே இல்லை கொஞ்சம் கூட. எனக்கு வந்து தலை காயறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுற மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரம் மாடியில் நின்றுட்டு இருந்தேன். அது ஒழுங்காக காயவே இல்லை தலை. வெயில் வரல போல். அதனால் வந்து ரூம்க்கே உள்ளேயே வந்துட்டேன். வளையெல்லாம் மேட்சாக போடலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து காலையிலேயே அம்மா வீட்டுக்கு கிளம்பி போக போகிறேன். எனக்கு வளையல் எப்படி போட்டால் பிடிக்கும்னா, நல்லா கிராண்டாக ட்ரெஸ் பண்ணால் மட்டும் நிறைய வளையல் போடுவேன். மற்ற டைம்லலாம் ஒரு ரெண்டு வளையல் போட்டாலே வந்து நல்லாயிருக்கும். சிம்பிளாக ட்ரெஸ் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதனால் அதுக்கு மேட்சாக எதனா க்ரீனில் எதனா வளையல் இருக்கான்னு பார்த்தேன். என்கிட்ட வளையல் அதிகமாக இருக்காது, கொஞ்சம் தான் இருக்கும். ஏன்னா வளையல்லாம் அதிகமாக வாங்க மாட்டேன், உடஞ்சிருமா. அதுவும் கண்ணாடி வளையல் சுத்தமாக வாங்க மாட்டேன். அந்த ஒரு செட்டு மட்டும் அந்த இந்த மாதிரி ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி வாங்கிட்டா எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் போடலாம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் அதிகமாக வாங்குவேன் நான். ஸ்டோன் வச்ச வளையல் வந்து ஒயிட்டில் இருந்துச்சு, அதுவே கொஞ்சம் மேட்ச் ஆகுதுன்னு சொல்லிட்டு க்ரீனில் வந்து மிக்ஸ் பண்ணி போட்டுட்டேன். ரெண்டு ரெண்டு வளையல் தான் போட்டிருக்கேன், அதுவே நல்லாயிருக்கு. இந்த இப்போ இது ஹேர் வந்து காய வைக்கிறது அது வாங்கினேன் நான். அது எவ்வளோ ரேட் கம்மி தான் நினைக்கிறேன். ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கின மூணு வருஷம் ஆகுது, இன்னமும் நல்லா தான் இருக்குது. நான் ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன், எப்பயாச்சும் தான் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவேன். கன்சீவாக இருக்க பார்த்து வந்து தலை அதிகமாக வந்து ஈரம் இருக்கும்னு சொல்லிட்டு இது காய வச்சா ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கினது. அது எப்பயாச்சும் ஒன் டைம் தான் யூஸ் பண்ணுவேன். நல்லாவே யூஸ் ஆகிட்டுருக்கு. நிறைய பேர் அந்த ஃபேன் வந்து நான் போட்டிருந்தேன் இல்லைங்களா, அதோட லிங்க்லாம் கொடுங்கக்கான்னு கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன். ஆயிரத்தி இரநூறுபாய்க்கு வாங்கினேன். நேற்று வந்து சண்டே மார்க்கெட் போனேன் இல்லைங்களா, அங்கே வந்து கம்மியாக இருக்குது. அதேமாதிரி ஃபேன் நல்லா பெருசாகவும் இருக்குது. அங்கே வேணால் போய் பாருங்கள். ஆன்லைனோ ஆன்லைனோட வெளியில் வாங்கினா வந்து ரேட் அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஃபேன் ரேட் வந்து கம்மியாகவும் இருக்குது, அதோட பெருசாகவும் இருந்துச்சு. நான் நெக்ஸ்ட் டைம் போனால் வாங்கிட்டு வரணும். ஏன்னா அந்த ஃபேன் வந்து எங்கள் அக்கா பையனுக்கு கொடுத்துட்டேன்னா, அதனால் அங்கே எங்கள் அம்மா வீட்டில் தான் இருக்குது. போனால் எடுத்துகிட்டு வருவேன். இப்போ எடுத்துகிட்டு வர மாரி இல்லை. அதனால் புது ஃபேனாக வாங்கலாம்னு சொல்லிட்டு பெரிய ஃபேனாக வாங்குவேன் நான். அங்கே கம்மியாக தான் இருக்குது சண்டே மார்க்கெட்டில். அன்றைக்கி வந்து அந்த ஓட்டர் ஐடிலாம் எடுத்திருந்தேன்னா எனக்கு அந்த யூடியூப்பில் ஆட்சென்ஸ் ப்ராப்ளம் வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு எடுத்திருந்தேன். அது இன்னமும் அது எனக்கு கிளியர் ஆகவே இல்லை. அதனால் அதை அப்படியே வந்து போட்டு வச்சுட்டேன். நிறைய டைம் வந்து ஆதார் கார்டெலாம் மிஸ் ஆகிருக்கு. அதெல்லாம் கரெக்டாக எடுத்து வச்சிடலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன் ஃபைலில். சிம்பிளாக மேக்கப் பண்ணிட்டு அம்மா வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். பாப்பாவை குளிக்க வைக்க தான் ரொம்ப நேரம் ஆகும். அதான் அவள் தலை குளிக்கிறதுக்கு மட்டும் ரொம்ப அழுகுவா.
குளிக்க வச்சு தண்ணி தலையில் ஊற்றும், அப்படியே ஓடி ரூமுக்கு ஒடியாந்துருவா. வெளியில் ரூம் ஹாலுக்கெல்லாம் ஒடியாந்துருவா பாத்ரூம்லேருந்து. எனக்கு அதுவே பயமாக இருக்கும். நான் குளிச்சுட்டு அவளை குளிக்க வச்சேன்னா என் ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக வேறு ஈரமாக வேறு ஆயிடுச்சு. டீ தான் போட்டுட்ருக்கேன். டிஃபன் செய்யலை இல்லையா, அதனால் டீ போட்டு குடிச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டு வெறும் வயிற்றோடு இருக்கேன். காலையில் ஆறரைக்கெலாம் ஏஞ்சிட்டேன் நான். ஏன்னா நமக்கு இன்றைக்கி பக்ரீத்து, நல்லா குளிச்சுட்டு தொழுவலாம்னு சொல்லிட்டு காலையிலே ஏஞ்சி குளிச்சுட்டேன், தொழுதும் முடிச்சிட்டேன் நான். டீ வந்து போட்டுட்ருக்கேன். டீ வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போடணும் எனக்கு. டீ வந்து டெய்லியும் குடிக்க மாட்டேன், எப்பயாச்சும் ஒரு டைம் அந்த மாதிரி தான் குடிப்பேன். அதே இப்போ காலைல டிஃபன் வந்து அங்கே போய் சாப்பிட்ணும் இல்லையா, இப்போ இங்கே சாப்பிட்டோன்னா இங்கே வந்து சிம்பிளான சாப்பாடு தான் இருக்கும். அங்கே கொஞ்சம் வெயிட்டான சாப்பாடுலாம் அம்மா செஞ்சு வச்சுருப்பாங்க. அதனால் இட்லி இட்லி சுட்டு சட்னி அரைக்கிறதுக்கு அங்கே அம் நம்ம வீட்லேயே போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எதுவுமே செய்யவே இல்லை. காலையிலேருந்து நான் டீ மட்டும் போட்டு வச்சுட்டேன். இப்போ குடிக்கட்டும், கொஞ்சம் சூடாக இருக்குதா கொஞ்சம் ஆறட்டும்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டேன். பாப்பாவை குளிக்க வச்சு கூட்டிகிட்டு வந்தாச்சு. அவங்க அந்த துணியை வச்சுட்டு நிற்கிறாங்க பாருங்கள். இப்போ நல்லா தொடச்சி விட்டு ஒரு ட்ரெஸ்ஸை வந்து போட்டு விட்டுற வேண்டியது தான். ஜீன்ஸில் தான் போட்டு விட போகிறேன். பாப்பாவுக்கு ட்ரெஸ் ஏன் கேர்ள் ட்ரெஸ் போடலாம்ல, ஏன் பாய் ட்ரெஸ் போடுறீங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஏன் ட்ரெஸ்ஸு கூட பாய் இது கேர்ள் இதுன்னு இருக்கான்னு எனக்கு தெரியல. நமக்கு பிடிச்ச ட்ரெஸ் நம்ம போட தேவையில்லையா? என் பொண்ணுக்கு அப்படி தான் எல்லாத்தையுமே சரி, அவளுக்கு எல்லா விஷயமுமே வந்து அவளுக்கு பிடிச்ச மாதிரியே நான் வளர்ப்பேன். அவளுக்கு வந்து அவங்க அப்பா மாதிரி இந்த மாதிரி ட்ரெஸ் வந்து போடுறது பிடிக்கும். எனக்கு வந்து இந்த கவுன் மாதிரிலாம் போட பிடிக்கும். இவளுக்கு வந்து பனியனு ஃபேண்ட்டு இந்த மாதிரி போட்டால் நல்லா தானே இருக்கும் இல்லைங்களா? கமெண்ட்டில் வந்து கேட்டிருந்தீங்க, அது உங்களுக்கு பிடிக்கலனா அதுக்கு நான் என்ன பண்ணுறது தெரியல. எனக்கு பிடிச்சிருக்கு, எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்குமே பிடிச்சிருக்க பார்த்து அதை தான் நான் லைக் பண்ண முடியும். உங்கள் ஒரு ஆளுக்காக நான் என் பொண்ணை வந்து மாற்றிக்க முடியாது இல்லையா? அவளுக்கு இந்த ட்ரெஸ் நல்லா இருக்குது, அதனால் இதுவே வந்து போட்டு விட்டுட்டேன் நான். இந்த ட்ரெஸ்ஸே வந்து பக்ரீத்துக்கு போட்டு விட்டுட்டு நாளன்னைக்கு ஸ்கூல் இருக்கும் இல்லைங்களா, அப்போ வந்து இதே போட்டு விட்டு அனுப்பலாம்னு சொல்லிட்டு இதே போட்டு விட்டுட்டேன் நான். அப்போல்லாம் ஸ்கூல் படிக்க பார்த்தலாம் பக்ரீத்து ரம்ஜானுக்கெலாம் வந்து ட்ரெஸ் போடுவோம் இல்லைங்களா, மறுநாள் வந்து ஸ்கூல் வந்து வைப்பாங்க. அப்போ கலர் ட்ரெஸ்லாம் கொடுக்க மாட்டாங்களா போட்டுட்டு போகிறதுக்குன்னு நினைப்பேன் நான். ஏன்னா இப்போ பாப்பாவுக்கு வந்து கலர் ட்ரெஸ் தான் வந்து போட்டுட்டு வர சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு ஒன் வீக்கில் வந்து யூனிஃபார்ம் கொடுத்துருவாங்க. அது வரைக்கும் அவளுக்கு அந்த கலர் ட்ரெஸ்லாம் போட்டு விட்டு அனுப்பலாம். அதுக்கப்புறம் யூனிஃபார்ம் கொடுத்துட்டாங்கன்னா கலர் ட்ரெஸ்லாம் போட மாட்டா இல்லைங்களா. அவளும் அது லைக் பண்ணுவாள். ஏன்னா நிறைய டைம் நானுமே லைக் பண்ணியிருக்கேன். யூனிஃபார்ம்லாம் போட்டுட்டு போகும்போது சாட்டர்டே ஒரு நாளாச்சும் கலர் ட்ரெஸ் கொடுக்க மாட்டாங்களா, ஆஃப் டே கொடுக்க மாட்டாங்களான்னு நினச்சிருக்கேன் நான். ஆனால் எங்கள் ஸ்கூல்லலாம் கலர் ட்ரெஸ் ஒரு நாளுமே கொடுத்ததே கிடையாது. இத்தனை வருஷம் நான் படித்ததில் வந்து ஒரு நாள் கொடுத்தது கிடையாது. அந்த எங்கள் ஸ்கூல்லலாம் வந்து சில்ட்ரன்ஸ் டேக்கு கூட கலர் ட்ரெஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க, யூனிஃபார்ம் தான் போட்டுட்டு போவோம். நிறைய ஸ்கூல்லலாம் போட்டுட்டு போவாங்க, அதெல்லாம் பார்த்துருக்கேன் நான். அதனால் இப்போதைக்கு பாப்பாவுக்கு எல்லாமே போட்டு ஸ்கூலுக்கு அனுப்பலாம்னு சொல்லிட்டு நினச்சேன். டீ வந்து கொஞ்சம் ஆறிடுச்சா பிஸ்கெட் தொட்டு சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்ருக்கேன். பாப்பாவுக்கு வந்து பிஸ்கெட் தொட்டு டீ சாப்பிட்ற பழக்கம்லாம் கிடையவே கிடையாது. அந்த மாதிரி பழக்கக்கூடாது தான் குழந்தைங்களுக்குலாம். ஏன்னா நம்ம ஸ்கூல்லாம் போகிற பசங்க மோஸ்ட்லி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா காலைல டிஃபன் வந்து சாப்பிடவே மாட்டாங்க. டீ தொட்டு பிஸ்கெட் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. நானும் அப்படி தான் வளர்ந்துருக்கேன். அந்த மாதிரி பாப்பாவை வளர்க்கக்கூடாது. அவள் பிஸ்கெட் தொட்டு டீ சாப்பிட்டதே கிடையாது இது வரைக்கும். அதேமாரி அந்த ரஸ்க்கு பன் இதெல்லாம் தொட்டு சாப்பிடவே மாட்டாள். வெறும் டீனா கொஞ்சம் குடிப்பாள், மற்ற டைமில் பால் தான் வந்து கொடுப்பேன். எப்பயாச்சும் ஒன் டைம் தான் டீ கொடுப்பேன். அவங்க வந்து வீட்டில் போய் விட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா இந்த வருஷம் நாங்கள் இங்கே பாண்டிச்சேரியில் இருக்கோம் இல்லைங்களா, அதனால எனக்கு ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா ரெண்டு வருஷமாக பெங்களூரில் தானே இருந்தோம். பெங்களூர் பக்ரீத்தும் அங்கே தான் கொண்டாடணும். அதேமாதிரி வந்து ரம்ஜானுமே அங்கே தான் கொண்டாடணும். எனக்கு அப்போல்லாம் நினைப்பேன், எங்கள் அம்மா வந்துட்டு போடி, ஒரு நாள் வந்துட்டு போ, ரம்ஜானுக்கு மட்டும் இருந்துட்டு மறுநாள் போயிடும் அப்படிலாம் சொல்லுவாங்க. இருபத்தி ஏழாங்கிழமை கூட என்னால் வரவே முடியாது. அங்கே பெங்களூர்லேயே தான் தொழுவேன். அங்கே வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. எங்கள் எங்களை சுற்றி யாருமே இருக்க மாட்டாங்க. நானே எங்கள் வீட்டுக்காரர் மட்டும்தான். எங்களை சுற்றினா யாரும் ரிலேஷன்லாம் யாருமே இருக்க மாட்டாங்க. வேறு ஆள் வேறு ஆள் அந்த மாதிரி தான் இருப்பாங்க. அப்போல்லாம் வந்து அப்படியே ஃபேமிலி அப்படியே தான் போவோம். நானே எங்கள் ஹஸ்பண்ட் பாப்பா மூணு பேர் அப்படியே போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து நாங்கள் இருக்கனால எங்கள் மாமியார், எங்கள் மாமனார், எங்கள் வீட்டுக்கார் ஃபேமிலி எல்லாருமே எங்களை சுற்றி இருக்காங்களா, அந்த மாதிரி இருக்குது லைஃபு. எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. எங்கள் அம்மா எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தாலே சமீரா எங்கள் அம்மா கிட்டே போயிடுவா. படிக்கட்டு ஏற பார்த்தே சொல்லிகிட்டே வந்த, அம்மா நான் ஸ்கூலுக்கு போகலாமா ஸ்கூலுக்கு போகலாமா. டெய்லியும் அவங்களுக்கு சாப்பாடு ஊட்ட பதிலாக நான் என்ன பண்ணுறேன்னா, சாப்பிட மாட்றா இல்லையா, அதனால் என்ன பண்ணுறேன், ஸ்கூலுக்கு போறியா சாப்பிட்றியான்னு கேட்டால், சாப்பிட்றம்மா ஸ்கூலுக்கு போகலாமான்றாளா. எதனா ஒன்று செய்யலைனா கூட ஸ்கூலுக்கு போனால் அந்த விஷயத்தை அவள் செஞ்சிட்றா. அந்த அளவுக்கு அவளுக்கு ஸ்கூல் வந்து வெறுப்பாக இருக்குது போல். எல்லாருமே சாப்பிட்டாங்களா? இப்போ நான் தான் சாப்பிட்ணும். மட்டன் சால்னா வந்து செஞ்சுருக்காங்க. அது கூட வந்து பூரி வந்து சுட்டிருக்காங்க, பரோட்டா அம்மா சுட்டிருக்காங்க. பரோட்டா எங்கள் அம்மாவுக்கு ஒழுங்காக வராது, இந்த டைம் சூப்பராக வந்து சுட்டிருக்காங்க. அக்கா தான் பூரி சுட்டிருக்கா போல், அதில் ஏதோ மிஸ்டேக் பண்ணியிருக்கா. ஆயில் வந்து சூடாகிறதுக்கு முன்னாடி போட்டாளா என்னான்னு தெரியல. நான் அதுக்காக தான் சீக்கிரமாக வந்து போடலான்னு பார்த்தேன். எனக்கு சமீராவை கிளப்பவே அவ்வளோ நேரம் ஆகுது. இதோ இந்த வீடியோ வேறு எடுத்துகிட்டு இருந்தேன் இல்லைங்களா, அதுக்கே செம நேரம் போயிடுச்சு. நான் எப்பயோ கிளம்பிட்டு இருப்பேன், எட்டு மணிக்கெலாம் கிளம்பியிருப்பேன். அந்த வீடியோ வேறு ஒரு பக்கம் நான் எல்லாத்தையும் ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன் இல்லையா, அதுக்கே டைம் வந்து பாதி நேரம் வந்து போயிடுச்சா, லேட் ஆகிடுச்சு. அதனால் அக்காவே வந்து பண்ணி வச்சுருக்கா. வடைலாம் சூப்பராக சுட்டு வச்சுருக்காங்க. மட்டன் சால்னா கூட வச்சு சாப்பிட்டேன். அப்பா கடையிலையும் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க கறி. அப்போல்லாம் சின்ன வயசுலலாம் எங்கள் வீட்டில் டெய்லியுமே கறி தான் செய்வாங்க. உண்மையாக சொல்லப்போனால் எனக்கு எங்கள் அக்காவெல்லாம் வந்து சுத்தமாக மட்டன் பிடிக்கவே பிடிக்காது. அந்த மாதிரிலாம் எங்களுக்கு பிடிக்காமலாம் போயிருக்கு. ஏன்னா டெய்லியுமே அப்பா கடை வச்சுருக்கிறதுனால டெய்லியுமே கறி வந்து அம்மா செஞ்சுருவாங்களா, ஈரல் செய்வாங்க, மட்டன் கிரேவி, மட்டன் சால்னா, மட்டன்லேயே வந்து எல்லா ஐட்டமும் டெய்லியுமே செய்வாங்க. தலைக்கறி சால்னா, ஆட்டுக்கால் இதெல்லாம் செய்வாங்களா. எங்களுக்கு அப்படியே சலிக்காமே போயிடுச்சு, பிடிக்காமே போயிடுச்சு. அந்த மாதிரி இருக்கும் எங்களுக்கு மட்டன்லாம் பார்த்தாலே. இப்போ பரவாயில்ல, ஏன்னா இப்போ நம்ம மேரேஜ் ஆனதுனால நம்ம வீட்டில் அதிகமாக செய்ய மாட்டாங்க, ரேர் தான். அம்மா வீட்டுக்கு வந்தால் அம்மா டெய்லியும் கறி தான் செஞ்சு வைப்பாங்க. பாப்பாவுக்கு வந்து கோன் வந்து அம்மா போட்டு விட்டாங்க. நான் நேற்று நைட்டு போடவே இல்லை. சண்டே மார்க்கெட் போயிட்டு வந்தாலே கொஞ்சம் டயர்டாகிடும் இல்லைங்களா, கால்லாம் பயங்கரமாக வலிச்சிச்சு எனக்கு. அதனால் வந்து நான் கோன் போடவே இல்லை. எங்கள் அம்மா வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து போட்டுட்ருக்கேன். எனக்கு வந்து ஹென்னாவே போடவே தெரியாது சரியாக. ஆனால் இது போட தெரியாததுக்கெலாம் ப்ரைஸ்லாம் நான் வாங்கியிருக்கேன். எங்கள் பெரிய அக்காக்கெலாம் நான் போட்டேன்னா வந்து பிடிக்கும். அது ஏன்னு தெரியல, ஃபுல்லாக வந்து கேப் இல்லாத மாதிரி போடுவேன் நான் ஹென்னா. அதனால் எங்கள் அக்காக்கெலாம் பிடிக்கும். ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ்லாம் வாங்கியிருக்கேன் நான். ஏனே தெரியல, அவ்வளோ அழகாலாம் இருக்காது, சிம்பிளாக தான் போடுவேன். அதில் வந்து கேப் இல்லாத மாதிரி போடுவேன். நான் ஃபுல்லாக கொச்ச கொச்ச கொச்சன்னு இருக்கனால அது வந்து காஞ்சதுக்கப்புறம் நல்லா இருக்குமா என்னன்னு தெரியல. கிஃப்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். எங்கள் அக்காவுமே ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கியிருக்கேன், நான் செகண்ட் ப்ரைஸ்லாம் வாங்கியிருக்கேன். கோன்லாம் போட்டு அதுக்கு வந்து எங்களுக்கு என்ன கொடுப்பாங்கன்னா, லைட் இருக்குது பார்த்தீங்களா, சார்ஜ் லைட்டு, அதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க, ஞாபகம் இருக்குது.
சும்மா கையில் சிம்பிளாக போடலான்னு சொல்லிட்டு ஹென்னா வந்து போடணுமே. மேரேஜ்லாம் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து கை ஃபுல்லாக கோன் போடுவோம், ட்ரெஸ்ஸு போடுவோம், பூலாம் வச்சுக்கிட்டு பள்ளிவாசல் கிட்டே போயிட்டு நிறைய கடைலாம் போடுவாங்க இல்லையா, அங்கெல்லாம் போயிட்டு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு பெருநா காசுலாம் கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து பக்ரீத்னா வந்து எல்லார் வீட்லேயும் கறி கொடுப்பாங்க இல்லையா, அதெல்லாம் வாங்கிட்டு வந்து அம்மா கிட்டே வச்சு கொடுத்துட்டு காசுலாம் நிறைய வரும். எங்கள் ஃபேமிலிலாம் நிறைய காசு கொடுப்பாங்களா, அதெல்லாம் அம்மாவுக்கு தெரியாமல் வாங்கி சாப்பிட்டு நாங்கள் எல்லாம் எங்கள் என் கூட எங்கள் ஃபேமிலிலே இருப்பாங்க பார்த்தீங்களா, எல்லோரும் சின்ன சின்ன பசங்களாக இருப்போம் இல்லையா, நாங்கள் எல்லோரும் ஒன்றா போய் பக்ரீத்துக்கு ரம்ஜானுக்குலாம் எல்லோர் வீட்டுக்கு போயிட்டு வருவோம். காசுலாம் வரும், அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு ஐஸ்கிரீம், பானிபூரி, பீச்சுக்கெலாம் போவோம். ச எங்களுக்கு பக்ரீத் ரம்ஜான் வந்துட்டாலே இப்படி தான் எல்லார் வீட்லேயும் இருக்கும்னு நினைக்கிறேன். அம்மா வந்து பிரியாணிக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ஸ்கூல்லலாம் பேசிகிட்டு இருப்போம். நாளைக்கு பக்ரீத் ரம்ஜான்னா முன்னாடி நாளே வந்து சொல்லுவோம் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம், நாளைக்கு பக்ரீத் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா ட்ரெஸ் வாங்கி வச்சுருப்பாங்க, மேட்ச் மேட்சாக எல்லாமே இருக்கும், அதுமாரி கோன்லாம் போடுவோமே, எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லிகிட்ருப்போம். அதெல்லாம் ஒரு லைஃப் தான் இல்லை, நம்ம சின்ன வயசில் இருந்த மெமரிஸ் வந்து எப்பயுமே கிடைக்காது. அதெல்லாம் ரொம்பவே நான் மிஸ் பண்ணுவேன். இப்போ இப்போ இருக்க பசங்களாம் எப்படா ஸ்கூல் முடியும்னு நினைக்கிறாங்க. என் பொண்ணுலாம் வந்து ஸ்கூலுக்கு ஸ்கூலே வேணாம்மா, வீட்லேயே இருந்துடுறம்மா அந்த மாதிரிலாம் சொல்கிறா அவ. ஏன் இந்த அளவுக்கு ஸ்கூலை வெறுக்கிறான்னு தெரில. போக போக தான் சரியாகும்னு நினைக்கிறேன். மட்டன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு, சூப்பராக செஞ்சுருக்காங்க. நான் தான் வந்து செய்யலான்னு பார்த்தேன். எங்கள் அக்கா என்ன தான் செய்ய சொன்னா, நீ செய்டி கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொன்னால். பாஸ்மதி அரிசி தான் போய் வாங்குறதுக்கு போனாங்களா கடையில், அங்கே பாஸ்மதி வந்து அந்த பாஸ்மதி எல்லாமே காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க கடையில். அங்கே எல்லாரும் வாங்கிட்டாங்க போல் பக்ரீத்துக்கு. அதனால் வந்து இன்னொரு யூனிட் அரிசி இருக்கும் இல்லையா, அதில் தான் அம்மா வந்து பிரியாணி ரெடி பண்ணியிருக்காங்க. சூப்பராக வந்து செஞ்சுருந்தாங்க. நான் செய்யலான்னு தான் பார்த்தேன், எனக்கு ஒரு மாதிரி மயக்கமாகவே இருந்துச்சு. என் மயக்கத்துக்கு என்ன ரீசன்ட்டு இப்போ தான் வந்து எனக்கு தெரிஞ்சிருக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போயிட்டு வந்துட்டேன் நான். பக்ரீத் முடிஞ்சு மறுநாளே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துட்டேன். என்ன சொன்னாங்கன்னா, நம்ம காதில் வந்து ரெண்டு கல் இருக்குமா, குட்டி குட்டி கல் இருக்குமா, அந்த கல் வந்து நகர்ந்தா கூட நமக்கு வந்து மயக்கம் வந்து கிர்ருன்னு சுத்தமாக ரூம். நியூராலஜி டாக்டர் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட தான் காட்டினேன். ஒரு நாலு நாளைக்கு வந்து டேப்லெட் போட்டு பாருங்கள், நாலு நாள் கழிச்சு வர சொல்லியிருக்காங்க, பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஒரு நாளைக்கு ரெண்டு மாத்திரைனா, ஆ ஒரு வேளைக்கு ரெண்டு மாத்திரை, ஒரு நாளைக்கு ஆறு மாத்திரை கிட்ட போடணும். நான் ஒரே மாத்திரை தான் அது போட சொல்லியிருக்காங்க. சரியானா போதும்னு சொல்லிட்டு அதுவே வந்து போட்டுட்ருக்கேன். வேறு எந்த ஃபால்ட்டுமே எனக்கு கிடையாது. எல்லாம் உட்காந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். எங்கள் வீட்டுக்காரர் அதுக்கப்புறம் தான் வந்தாங்க மதியானத்துக்கு மேலே. அவங்க ரொம்பவே கூச்சப்படுவாங்க. எப்போ சாப்பாடு வந்து எடுத்துகிட்டு போனாலும் எங்கள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போனால் சாப்பிடவே மாட்டாங்க. வேணாம் கறி இல்லை, ம வெறும் ரைஸ் தான், வெறும் குஸ்கா தான் எடுத்துகிட்டு வருவியா அப்படி இப்படி சொல்லுவாங்களா. அதனால் இந்த டைம் வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு வைக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு தான் ஃபஸ்ட்டு வச்சுருப்பேன் நான். சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு எங்கள் அப்பா எப்போ வந்தாலும் சமீராவுக்கு வந்து பழம் வாங்கிட்டு வருவார். ஏன்னா அவள் ஃபோன் பண்ணி அப்பா பழம் வாங்கிட்டு வா பழம் வாங்கிட்டு வான்னு கேட்பாளா. அதனால் எங்கள் அப்பா வந்து பெரிய பெரிய திராட்சை வந்து ஆல்ரெடி ஃப்ரிட்ஜில் எங்கள் வீட்டில் இருக்குது, இருந்தாலும் அப்பா வாங்கிட்டு வந்தாரு சொல்லிட்டு கொஞ்சம் மட்டும் எடுத்துக்கிட்டேன், பாதி இது வச்சுட்டு. எங்கள் அக்கா வந்து ரெண்டு ட்ரெஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கா. கரெக்டாக நான் வீட்டுக்கு வர பார்த்தா எந்த கொரியராக இருந்தாலும் எங்கள் வீட்டுக்கு வந்துடுது.
இது எப்பயே சொன்னான், பாப்பாவுக்கு ஒரு ரெண்டு ட்ரெஸ் மட்டும் ஆர்டர் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு சொன்னான். சும்மா வீட்டில் போட்டுக்கிற மாதிரி. அவளுக்கு ஆனால் பெருசாக இருக்குது. எடுத்து வச்சதுக்கப்புறம் நம்ம அது ஸ்போர்ட்ஸ் கிளாஸ்லாம் சேர்த்து விட்டோன்னா அப்போ யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்போ மட்டும் போட்டு விட்டுருக்காரு அவங்க அப்பா. வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. சமீரா சாப்பிடல, அவளுக்கு மட்டும் ஒரு கப்பில் சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு இப்போ கிளம்பிடலாம். அங்கே அந்த சாப்பாடு எடுத்துகிட்டு போனால் பசங்க ரெண்டு பசங்க இருக்காங்களா, எப்பயுமே எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு ரெண்டு பசங்க இருக்குங்க, சின்ன சின்ன பசங்க தான். அவங்களுக்கு வந்து வச்சு கொடுப்பேன். எது இருந்தாலும் வீட்டில் எது சாப்பிட்டாலும் வச்சு கொடுத்துருவேன் நான். எப்போ நம்ம எது சாப்பிட்டாலும் யாருக்காச்சும் கொடுத்துட்டு தானே சாப்பிட்ணும். அதனால் எப்போ நான் எது சாப்பிட்டாலும் அந்த பசங்களுக்கு கொடுத்துருவேன். அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஒரு கப்பில் எடுத்து வச்சுருக்கேன். கறி கொஞ்சமாக இருந்துச்சா, எங்கள் வீட்டுக்காருக்கு ஃப்ரிட்ஜிலலாம் வச்சு செஞ்சால் சாப்பிடவே மாட்டாங்க. அதனால் வந்து மட்டன் மட்டும் கொஞ்சமாக வந்து ஒரு ஒரு நாலு பீஸோ என்னமோ தான் எடுத்திருக்கேன் நான். அங்கே அம்மா வீட்டுக்கு போனால் கூட சாப்பிட்டுக்கலாம். இப்போதைக்கு போகிற போகிற மாதிரி கிடையாது. பக்ரீத் முடிஞ்சு போயிட்டுனா ஒரு ஒன் வீக் கிட்ட ஆகும் அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு. உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.